கிராமத்தின் எழில் ஓவியங்களை எடுத்துக்காட்டி கிராமங்களை தன் கண் முன்னே ஜொலிக்க வைத்த அந்த தலைவனுக்கு, மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து சிறப்பித்தது ஒரு சிறந்த அமைப்பு. 1987இல் எங்க ஒரு பாட்டுக்காரன், எங்க ஒரு பாட்டுக்காரன், பட்டி தொட்டியெல்லாம் இந்த படம் பிரபலமாகி அவருடைய வேஷத்தையே கலங்கரித்தவர். இன்னைக்கு ரசிகர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ராமராஜன் அவர்களுக்கு இந்தியா முழுவதும் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு ரசிகர்கள் உண்டு. நீங்க வட இந்திய கலாச்சாரம் வேற, தென்னிந்திய கலாச்சாரம் வேற, இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள தென்பக்கத்தில் உள்ள கலாச்சாரம் வேற. இந்த தென்பக்கத்தில் உள்ள கலாச்சாரத்தை பிரதிபலித்த ஒப்பற்ற நடிகர் ராமராஜன் அவர்கள். நீங்க பேண்ட் சட்டை ஓட்டுக்கிட்டு கோட் போட்டு நடிக்கிறதெல்லாம் யதார்த்தம் இல்லை. நம்மோடு நம்மாக, நம்முடைய நண்பராக, அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, நம்மோடு நம்மாக இருந்து மக்கள் நாயகர் நம்மோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற நடிகர் ராமராஜன் அவர்களை இந்த நம்முடைய மக்கள் நாயகனுடைய கரகாட்டம் தான் நடந்திருக்கு. வேற எட்டாம் தடி நடிகர்கள் ஏற்படல. ரஜினிக்கும் கமலுக்கும் சத்யராஜுக்கும் டஃப் கொடுத்து நின்னாரு நம் தலைவர் ராமராஜன் அவர்கள். இங்க கரகாட்டக்காரன் படத்தினுடைய சிறப்பு, மதுரையில 50 லட்சம் நாள் தாண்டி போடுதுன்னா 2 வருஷத்தை தொடுவதற்கு இருக்கு. ஆனாலும் நண்பர்களே, 500 தாண்டி 2 மக்கள் தலைவர் ராமராஜன் அவர்கள். நான் அது ஓடிக்கிட்டே இருக்கு. 400 இந்த கட்டத்தில் சொல்லி ஆகணும். இன்னொரு பெருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் தான் 2000ல நம்முடைய இந்த திரையரங்க உரிமைய கண்ணா சினியாட்சி என்ற அமைப்பிலிருந்து சீறி வரும் காளை இந்த திரைப்படத்தை எடுத்தார்கள் மக்கள் நாயகன் வைத்து. அந்த பெருமை இந்த ட்ரிபிள் இன்னைக்கு ட்ரிபிள் திரையரங்கம், அன்னைக்கு கண்ணா திரையரங்கம், கண்ணா சினியார்ட்ஸ் என்ற இந்த உரிமையாளருக்கு அந்த பெருமை உண்டு. அருமை பெரியவர்களே, இன்னும் ஒரு அற்புதமான செய்தி உங்களுக்கு. படம் ரஜினி படத்தினுடைய வசூலை தாண்டியது. ரஜினி படத்தினுடைய வசூலை தாண்டியது 89 வந்த என்னை பெத்த ராசா. இப்பேற்பட்ட பெருமைக்குரிய முன்னிலும் வேகமாக விரைவாக இன்னும் ஒரு சுற்று வலம் வருவார் என்ற நம்பிக்கையில் நாம் எல்லாம் அவருக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அருமை பெரியவர்களே, நம்முடைய தலைவர் ராமராஜனை பொறுத்தவரை அருமை நண்பர்களே, நம்ம ஊர் நல்ல ஊரு, செண்பகமே செண்பகமே. மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடித்த பிரபல திரைப்படங்கள் மண்ணுக்கேத்த பொண்ணு, அம்மன் கோவில் வாசலிலே, நம்ம ஊர் ராசா. இந்த இவர் இயக்குநராக தமிழ் சினிமாவில் இயக்கியெல்லாம் தலைப்பசி தீர்க்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரையரங்கின் சார்பாக நம்முடைய காமராஜ் அவர்கள் நடிகர் டெம்பிள் சிட்டி குமார் அவர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கிறார்.
லைட்டிங் வரல, பின்னாடி தள்ளி லைட்டிங் வரல, லைட்டிங் வரல, பின்னாடி தள்ளி.
கீழே இறங்கி அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த NMS Vivekanandan அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
மக்கள் நாயகன் அவர்களினுடைய சாமானியன் நிகழ்வில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் ட்ரிபிளஸ் என்கின்ற இந்த திரையரங்கினுடைய இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இருக்கின்ற என் அருமை சகோதரர்கள் காமராஜ் அவர்களை, செல்வ பிரகாஷ் அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு தம்பி சுபிக்ஸ் ராகுல் அவர்களை, சிறப்பு அழைப்பாளர்கள் அம்பை சந்திரசேகரன் அவர்களை, கிரகோரி பாலசுப்ரமணியன் அவர்களை, கேடயம் வழங்கியிருக்கின்ற என் அருமை சகோதரர் குடியரசு அவர்களை, நிகழ்வில் மக்கள் நாயகனோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற படத்தினுடைய இயக்குனர் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களை.